எங்க ஊர்ல ஒரு பாம்புக்கு மருந்து சொல்ற ஒரு பாட்டி இருந்தா. என்ன பாம்பு கடிச்சாலும் மருந்து சொல்லிடுவா. அறுபது வருஷமா, அது பதினஞ்சு வயசுல இருந்து ஆரம்பிச்சது, நாற்பத்தஞ்சு வருஷமா அந்த தொழில். பாம்பு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் இதை போட்டுருச்சு, கிழவிக்கு பாம்பு கடிச்சிருச்சு. கிழவி கிடக்குறா கீழே, வாய் நுர தள்ளி இருக்கு. எல்லாரும் வந்து கேட்கறாங்க, எங்க அம்மா சொன்னது. எல்லாரும் வந்து கேட்கறாங்க, என்ன பாட்டி என்ன ஆச்சு? பா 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 பாம்பு கடிச்சிருச்சா? ஆமா. என்ன பாம்பு கடிச்சது? கா கா கட்டு வீரியனா, கண்ணாடி வீரியனா? மருந்து சொல்லு பாட்டி, காப்பாத்திடுறோம். அது ரகசியம்னு சொல்லிச்சு, செத்துருச்சு பாட்டி. செத்தால சாவேனே தவிர என் ரகசியங்களை நான் சொல்ல மாட்டேன் என்று மறுதளிக்கக்கூடிய சமூகமாக இருந்தால் எப்படி வாழ்க்கையில் முன்னேற்றம் நிகழும்? தெரிந்ததை அடுத்தவர்களுக்கு சொல்லுவது. இவனுக்கு சொன்னா அது வராதுங்கிறதுனால தான் சித்த மருத்துவம் இன்னைக்கு இல்லைங்க. இது சொன்னா அடுத்தவனுக்கு புத்தி வந்துடும்ன்றதுனால தான் ஆயுர்வேதம் இல்லாம போச்சு நமக்கு. எதற்காக வந்தது அலோபதி? எதற்கு மருந்து இல்லை சித்தத்தில்? எல்லாவற்றிற்கும் மருந்து இருக்கிறதே, ஆனால் சொல்லாமல் போய்விட்டார்கள். சொன்னா மருந்து பலிக்காது. அப்படி சொன்னவர்கள் மத்தியில் ஒரு சிந்தனை நான் கேட்டேன். ஒரு தோஹா, ஹிந்தியில் ஒரு தோஹா. லக்ஷ்மி இருக்கிறாள், சரஸ்வதி இருக்கிறாள், இரண்டு பேரும் இருக்கிறார்கள். இரண்டு பேருக்குரியதும் செல்வம் தானே. லக்ஷ்மியும் செல்வம் தான், சரஸ்வதியும் செல்வம் தான். ஒருத்தி பொருள் செல்வம், ஒருத்தி கல்வி செல்வம். இந்த ரெண்டு செல்வத்திற்குமான வித்தியாசமாக நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறார்கள் தெரியுமா? என்ன சொல்லி இருக்கிறார்கள்? லக்ஷ்மி இருக்கிற செல்வம் இருக்கிறதே, அது கொடுத்தால் குறையும். அப்படிதானே? ஆயிரம் ரூபாய் வச்சிருக்கிறீங்க, கொடுத்தா குறையும், மறுபடியும் சம்பாதிக்கணும் கொடுக்கணும்னா. ஆனா சரஸ்வதி செல்வம் இருக்கிறதே, அது கொடுத்தால் அதிகமாகும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. அரசியல்வாதிகளுக்கும் விற்பனையாகக்கூடிய பொருண்மைகளில் ஒன்றாக தமிழ் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழை பற்றி பேசினால் கைத்தட்டுவார்கள், தமிழை பற்றி பேசினால் ஓட்டு போடுவார்கள் என்றுதான் தமிழ் பேசப்படுகிறதே தவிர, தமிழர்களுக்கு தமிழர்களுக்கான அடையாளத்தை அவர்கள் வரைக்கும் கொண்டு செலுத்துவதற்கான களங்கள் இன்னும் விரிவாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு ஆழமான நோக்கத்தோடு பேசக்கூடியவர்களை பார்த்தால் பாசம் வருகிறது.
தமிழ் இருக்கிறதே செம்மொழியாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவிலே தகுதி பெற்றது. செம்மொழி என்கின்ற தகுதி ஒரு மொழிக்கு வர வேண்டும் என்றால் அந்த மொழி ஆயிரம் ஆண்டுகள் பேசப்பட்டிருக்க வேண்டும் என்று அந்த அமெண்ட்மெண்ட், அந்த சட்டம் சொல்கிறது. அப்படி பார்த்தால் இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அல்லது இன்னும் ஒரு நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழுக்கு செம்மொழி என்கின்ற அந்தஸ்து வந்து சேர்ந்து விட்டது. உலக அளவிலே செம்மொழி தகுதி பெற்ற மொழிகள் என்று சொன்னால் முன்னால் நிற்கக்கூடிய மொழிகளை ஏழு மொழிகள்: ஹீப்ரு, லத்தீன், கிரேக்கம், சீனம், அராபியம், சமஸ்கிருதம், தமிழ். இந்த மொழிகளில் இன்றைக்கும் சீரிழமை திறம்வியந்து செயல் மறந்து வாழ்த்தக்கூடிய நிலையில் கடைக்கோடி தமிழனாலும் கடைக்கோடி மனிதனாலும் பேசப்பட்டு கொண்டிருக்கும் மொழி தமிழ் மட்டும்தான். முழுமையாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் மொழி தமிழ் மட்டும்தான். தமிழுக்கு நிறைய தகுதிப்பாடுகள் உண்டு. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக தலைமுறை கடந்த நிலையில் அது இன்னும் முழுமையாக கடத்தப்படவில்லை என்கின்ற ஒரு வேதனை நம் அனைவரையும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் புலம் பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் தமிழ் பேசப்பட வேண்டும், தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும் என்கின்ற முனைப்போடு இருப்பது மகிழ்வளிக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அபாயம் என்ன என்றால், ஒரு காலத்தில் நாம் தமிழ் பேசினோம், நம் பிள்ளைகளும் தமிழ் பேசின. ஒரு காலம் வந்தது, நாம் தமிழ் பேசினால் நம் பிள்ளைகள் ஆங்கிலத்தில் பதில் சொன்னார்கள். இன்றைக்கு நாம் தமிழ் பேசுவது புரியாமல் அவர்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காகவே ஆங்கிலம் பேச வேண்டியிருக்கிறது. ஆக மொழி என்பது நம்மை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நாம் நிதானித்துக் கொண்டால் இன்னும் சில ஆண்டுகளில் தமிழ் என்பது நம் தலைமுறைக்கு முழுமையாக சேராமல் இருப்பதிலிருந்து இந்த சமூகத்தை நாம் காத்துக்கொள்ளலாம். தமிழ் சிந்தனைகளை மட்டும்தான் நான் இந்த மேடையில் முன்னெடுக்க வந்திருக்கிறேன். மிக ஆழமான சிந்தனை உடையது தமிழ் மொழி. நான் எல்லா மேடைகளிலும் சொல்லுவது வழக்கம். யாம் அறிந்த மொழிகளிலே என்கின்ற ஏகாரத்தின் பின்னால் பாரதியின் மொழி அறிவு இருந்தது. இந்த ஏகாரம் இருக்கல்ல, அது ரொம்ப திமிர் பிடிச்ச ஒரு ஒரு குறி, ரொம்ப திமிர் பிடிச்ச குறி அது. ஏன் நீங்க அந்த கல்யாணத்துக்கு வரலையா? எனக்கு அவன் பத்திரிக்கையே வைக்கல, எனக்கே வைக்கல, அந்த ஏகாரம் என்பது திமிர். முன்னால் மற்றவர்களை விட ஆணவத்திற்கான ஒரு குறியீடு தான் ஏகாரம். அந்த குறியீட்டில் பாரதி சொன்னார், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் என்று சொன்னார். யாம் அறிந்த புலவரிலே வள்ளுவனைப் போல், இளங்கோவை போல், கம்பனை போல் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை என்று பேசினார். அப்படி பேசுவதற்கு அந்த ஏகாரத்திற்கு பின்னால் அவனுடைய இலக்கிய அறிவு, அவனுடைய மொழி அறிவு இருந்தது. நான் யோசித்து பார்க்கிறேன், நான் அப்படி சொல்லலாமா என்று யோசித்து பார்க்கிறேன். சொல்லலாம் தான். ஏனென்றால் என் தாயின் மணிவயிறு எனக்கு தந்த மொழி தமிழ், என் மண் எனக்கு தந்த மொழி தமிழ், என் தந்தை வழியாக எனக்கு வந்த வந்து சேர்ந்த மொழி உருது. நான் வீட்டுல உருது தான் பேசுவேன், கனவெல்லாம் எனக்கு உருதுவில் தான் வரும். என் மார்க்கம் எனக்கு அளித்த மொழி அரபி, பாரத திருநாடு எனக்கு அளித்த மொழி ஹிந்தி, இந்த உலகம் என் மீது திணித்த மொழி ஆங்கிலம். எனக்கு ஐந்து மொழிகள் தெரியும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். தமிழ் ஆழமானது, அழகானது. தாய்மொழி இருக்கிறதே, அது அழகானது, பேசினால் சுவையாக இருக்கும். தமிழுக்கு கூடுதல் சிறப்பு. எல்லா மொழியும் பேசினால்தான் இனிமையாக இருக்கும். தமிழ் மட்டும்தான் மற்றவர்கள் பேச கேட்டாலும் இனிமையாக இருக்கும். கேட்பதற்காகத்தானே வந்திருக்கிறோம் இங்கே. ஒரு சிறப்பு தன்மை தமிழுக்கு உண்டு. என்ன என்ன விஷயம் அது? அந்த பேராசிரியர் பேசுகின்ற பொழுது திருச்செல்வம் அவர்கள் சொன்னார்கள், சிலம்பை பற்றி நீங்கள் பேசுகிறீர்களே, வழக்குரை காதைகளை மட்டும்தானே பேசிவிட்டு போய்விடுகிறீர்கள், அதிலே இருக்கக்கூடிய இன்ன பிற கூறுகளை ஏன் சொல்லுவதில்லை? நான் சொல்லுகிறேன் ஆசிரியர். என்ன சிக்கல் தெரியுமா? நம் மக்களின் மீது எந்த பிரச்சனையும் கிடையாது, சொல்லக்கூடியவர்கள் சரியாக இல்லை என்பதுதான். அதை சரியாக சொல்லவில்லை. நமக்கான பேராசிரியர்கள் நமக்கு தமிழ் சொல்லித் தந்ததை போல நாம் நம் பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லித் தருகிறோமா என்று தெரியவில்லை. அவர்கள் மொழியில் நாம் அதை கடத்தியாக வேண்டும், அந்த சிந்தனைகளை சொல்லியாக வேண்டும். நான் ஒரு சிந்தனையை சொல்கிறேன், வேற்றுமொழி சிந்தனை தான். எந்த மொழியில் சிந்தனைகள் இருந்தாலும் அந்த சிந்தனைகளை உடனடியாக தன்னுடைய தாய்மொழியிலே கொண்டு வந்து சேர்ப்பவர்கள் தான் அந்த மொழிக்காக, அந்த இனத்திற்காக வாழக்கூடியவர்கள், வருங்காலத்தின் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்பது பாரதியின் கணிப்பு.
நான் ஒரு சிந்தனையை சொல்றேன். நம்ம கிட்ட ஏன் தெரியுமா தமிழர்கள் தாழ்ந்து இருக்கிறோம்? எவ்வளவு உயர்ந்த விஷயங்கள் தமிழர்களுக்கு இருந்தாலும் அவர்கள் தாழ்ந்திருப்பதற்கான மிக ஆழமான சூட்சுமம் என்ன தெரியுமா? தன் புத்தியை தன் அறிவை அடுத்தவர்களுக்கு சொல்லுவதில் எப்பொழுதும் பின்தங்கி இருக்கிறான் தமிழ். சொல்லிக் கொடுக்கிறது இல்லை, சொன்னால் அவன் கெட்டிக்காரனாக்கி விடுவானே. நான் சொல்லவில்லை, சபையிலிருந்து வந்த குரல். எங்க ஊர்ல ஒரு பாம்புக்கு மருந்து சொல்ற ஒரு பாட்டி இருந்தா. என்ன பாம்பு கடிச்சாலும் மருந்து சொல்லிடுவா. அறுபது வருஷமா, அது பதினஞ்சு வயசுல இருந்து ஆரம்பிச்சது, நாற்பத்தஞ்சு வருஷமா அந்த தொழில். பாம்பு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் இதை போட்டுருச்சு, கிழவிக்கு பாம்பு கடிச்சிருச்சு. கிழவி கிடக்குறா கீழே, வாய் நுர தள்ளி இருக்கு. எல்லாரும் வந்து கேட்கறாங்க, எங்க அம்மா சொன்னது. எல்லாரும் வந்து கேட்கறாங்க, என்ன பாட்டி என்ன ஆச்சு? பா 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 பாம்பு கடிச்சிருச்சா? ஆமா. என்ன பாம்பு கடிச்சது? கா கா கட்டு வீரியனா, கண்ணாடி வீரியனா? மருந்து சொல்லு பாட்டி, காப்பாத்திடுறோம். அது ரகசியம்னு சொல்லிச்சு, செத்துருச்சு பாட்டி. செத்தாலும் சாவேனே தவிர என் ரகசியங்களை நான் சொல்ல மாட்டேன் என்று மறுதளிக்கக்கூடிய சமூகமாக இருந்தால் எப்படி வாழ்க்கையில் முன்னேற்றம் நிகழும்? தெரிந்ததை அடுத்தவர்களுக்கு சொல்லுவது. இவனுக்கு சொன்னா அது வராதுங்கிறதுனால தான் சித்த மருத்துவம் இன்னைக்கு இல்லைங்க. இது சொன்னா அடுத்தவனுக்கு புத்தி வந்துடும்ன்றதுனால தான் ஆயுர்வேதம் இல்லாம போச்சு நமக்கு. எதற்காக வந்தது அலோபதி? எதற்கு மருந்து இல்லை சித்தத்தில்? எல்லாவற்றிற்கும் மருந்து இருக்கிறதே, ஆனால் சொல்லாமல் போய்விட்டார்கள். சொன்னா மருந்து பலிக்காது. அப்படி சொன்னவர்கள் மத்தியில் ஒரு சிந்தனை நான் கேட்டேன். ஒரு தோஹா, ஹிந்தியில் ஒரு தோஹா. லக்ஷ்மி இருக்கிறாள், சரஸ்வதி இருக்கிறாள், இரண்டு பேரும் இருக்கிறார்கள். இரண்டு பேருக்குரியதும் செல்வம் தானே. லக்ஷ்மியும் செல்வம் தான், சரஸ்வதியும் செல்வம் தான். ஒருத்தி பொருள் செல்வம், ஒருத்தி கல்வி செல்வம். இந்த ரெண்டு செல்வத்திற்குமான வித்தியாசமாக நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறார்கள் தெரியுமா? என்ன சொல்லி இருக்கிறார்கள்? லக்ஷ்மி இருக்கிற செல்வம் இருக்கிறதே, அது கொடுத்தால் குறையும். அப்படிதானே? ஆயிரம் ரூபாய் வச்சிருக்கிறீங்க, கொடுத்தா குறையும், மறுபடியும் சம்பாதிக்கணும் கொடுக்கணும்னா. ஆனா சரஸ்வதி செல்வம் இருக்கிறதே, அது கொடுத்தால் அதிகமாகும். தொட்டனை தூரும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தோண்ட தோண்ட வர்ற மாதிரி.
கற்றல் நிகழ நிகழ, கற்றல் நிகழ நிகழ கூடும், கொடுக்க கொடுக்க கூடும். அதான் சரஸ்வதியின் செல்வம். இப்படிதான் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. அந்த ஒரு தோஹா படிச்சதுக்கு பிறகுதான் நான் நினைச்சுக்கிட்டேன், இனிமேல் என்ன புத்தி இருக்குதோ அது உடனே அடுத்தவங்களுக்கு சொல்லிடணும் அப்படின்னு எனக்கு ஒண்ணு தோணுன ஒரு ஒரு கணம், ஒரு கவிதை. அந்த கவிதை சொல்கிறது, லக்ஷ்மியின் செல்வம் கொடுத்தால் குறையும், சரஸ்வதியின் செல்வம் உன்னிடத்தில் இருந்தால் ஒருவேளை நீ கொடுத்தால் கூடலாம், கொடுக்கவில்லை என்றால் குறைந்து போகும் என்று அது சொன்னது. கொடுக்கலனா மங்கிரும், கொடுக்கலனா தேஞ்சிரும், கொடுக்கலனா நாம் வறள் நிலமாக மாறிப்போவோம். அதனால் நமக்கு தெரிந்த விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கான அந்த புத்தியை கடத்துவதற்கான அந்த பணியில் நாம் நம்மை தீவிரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு நான் தொடங்குகிறேன். யோசித்து பார்த்தால் இந்த சொல் இருக்கிறதே, அதுதான் நம்மை வாழ வைப்பதாக நான் கருதுகிறேன். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். ஒரே ஒரு சொல் தான், சொல்லில் தான் இருக்கிறது சூட்சுமம். சொல்லுக்காகத்தான் நாம் இங்கே தேடி வந்திருப்பதும் அந்த ஒரு சொல்லுக்காகத்தான். ஏதோ ஒரு சொல் யாருடைய உதடுகளிலோ ஒளிந்து கொண்டிருக்கிறது, எந்த புத்தகத்திற்குள்ளோ ஒளிந்து கொண்டிருக்கிறது. அந்த சொல் நம்மை வந்து சேருகின்ற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழாது. சொல் வந்து சேருகின்ற அடுத்த வினாடியிலிருந்து வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. அந்த சொல் குரானிலே இறைவன் முதல் முதலில் நபிகளிடம் பேசியதே ஓதுவீராக இக்ரா, சொல்லுங்க. அப்படிதான் பைபிளில் சொல்லுகிறது. ஆதியிலே ஒரு வார்த்தை இருந்தது, அது மாம்சமாக இருந்தது. நமச்சிவாய என்கின்ற ஐந்து எழுத்து சொல். நமோ நாராயண நம, எட்டெழுத்து. எழுத்தும் சொல்லும் தான் இறைவனோடையே நமக்கு ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்ற பொழுது அந்த சொல்லை உள்ளடக்கியதுதான் தாய்மொழி மொழி. அந்த சொல்லை உள்ளடக்கிய நம்முடைய தாய்மொழியை நாம் முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்பது நம் தலைமுறைக்கும் நமக்கும் வந்திருக்கக்கூடிய சாபம். முழுமையாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுதல். நான் ஒரு சிந்தனை சொல்கிறேன், அது சொல்லாகத்தான் சொல்லுகிறேன். அந்த சொல்லிலே நான் எந்த சிந்தனையை வைக்கிறோமோ அந்த சிந்தனை உடைபடாமல் அந்த சொல் போய் அப்படி தைப்பது, நேரடியாக அந்த சொல்லை போய் அடைவது. நான் எப்பொழுதும் எப்பொழுது நான் தமிழ் படிக்க தொடங்கினேனோ அப்பொழுதிலிருந்தே எவ்வளவு வேதனையாக இருந்தாலும் கூட நான் இந்த உரையாசிரியர்களை நாடுவதில்லை. மூலத்தை வாசிப்பது வழக்கம். சொற்பொருள் அகராதியை எடுத்து வைத்துக் கொண்டு அந்த மூலத்தை பத்து பன்னிரண்டு முறை படித்தால் எனக்கு தெரிகின்ற சிந்தனையிலிருந்து மாற்று சிந்தனையாகத்தான் உரையாசிரியர்கள் சொல்வதை அனுபவித்திருக்கிறேன்.
ஒரு அடுத்த நிலைக்கு நம்மை அழைத்து செல்லக்கூடிய அந்த சொல்லிற்கான தேடல் நம்மை, நம்முடைய இனத்தை, நம்முடைய வாழ்க்கையை நமக்கு சரியான வகையில் அடையாளம் காட்டுவதாக நான் கருதுகிறேன். தமிழ் உறவுகள், நான் ஒரு சிந்தனையை சொல்கிறேன் உங்களுக்கு. நாங்க சென்னையில தமிழ்நாட்டில எல்லாம் கோனார் உரை படிப்போம். அம்மாவுக்கு தெரியும் கோனார் உரை. வள்ளுவர் பரீட்சைக்கு வந்தார், அவர் படிக்கவில்லை கோனார், அதனால் ஃபெயில் ஆகி போனார். எதில் என்றால் வள்ளுவத்தில். அது வள்ளுவத்துல நாங்க படிக்க வேண்டியது கோனார் தான். இந்த கோனார், செட்டியார், நாடார் இதெல்லாம் படிக்க வேண்டாம். மூலம் நாம் நம்முடைய கருத்தை சேர்க்கின்ற பொழுது, அந்த மூலத்தில் இருந்து வருகின்ற பொழுது, என்னுடைய மூதாதையருடைய ஏதோ ஒரு சிந்தனை என்னை வந்து தாக்குகின்ற பொழுது நான் என் வேர்களை பிடித்துக் கொள்கிறேன். என் விருட்சம் சாயாமல் இருக்கிறது. என் வேர்களை நான் தேடி போவது சொல்லின் மூலமாகத்தான். தோழமைகளே, குழந்தைகளை, தமிழ் சொற்களை அடையாளம் காணுங்கள். இளைஞர்களை, தமிழ் சொற்களை அடையாளம் காணுங்கள். அதை நம்மை வாழ்விக்கும். வள்ளுவத்திலிருந்து நான் தொடங்குகிறேன். இந்த வள்ளுவம் இருக்கிறதே நம்முடைய தமிழர்களுடைய அடிப்படையில் இருக்கும் அடையாளம். நம் அடையாளம் குறள் தான் நம் அடையாளம். முஸ்லிம்களுக்கு வேதம் குரான், கிறிஸ்துவர்களுக்கு வேதம் பைபிள், இந்துக்களுக்கு இப்பொழுது வேதம் என்று சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது பாகவதம், பகவத்கீதை. ஆனால் தமிழர்களுக்கான வேதம் பொதுமறையான திருக்குறள் தான். திருக்குறள் தான் அவர்களுக்கான அடையாளம். இதோ இந்த தமிழ்ச் சங்கத்தினுடைய அடையாளமாகவும் அவர்தான் உட்கார்ந்திருக்கிறார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வாழ் புகழ் கொண்ட தமிழ்நாடு. உலகுக்கே தந்தோம் நாம் அவனை. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, கம்பனை தந்திருக்கிறோம் நாம். நான் வள்ளுவத்தில் இருந்து தொடங்குகிறேன். இளைஞர்கள் வந்திருக்கிறீர்கள், உங்களுக்காக. வள்ளுவம் நிறைய கருத்துக்களை சொல்லுகிறது தம்பி. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்களிலும் அத்தனை கருத்துக்கள். ஒரு குறள் போதும் நம்மை வழிபடுத்த, அந்த ஒற்றை சிந்தனை போதும். நான் தேடிக்கொண்டே இருந்தேன் கருத்துக்களை. வள்ளுவன் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய தன்மையிலே அவன் எதையாவது வலிந்து வலிந்து திரும்ப திரும்ப எதை பற்றியாவது பேசுகிறானா? ஒரு வாட்டி சொல்லிட்டு முடிக்காம அடுத்த வாட்டி அம்மா அப்பா சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு வாட்டி சொல்லி முடிக்க மாட்டாங்க, இன்னொரு நாளும் சொல்லுவாங்க, அடுத்த நாளும் சொல்லுவாங்க, அதுக்கு அடுத்த நாளும் சொல்லுவாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே விஷயமா தான் இருக்கும். அந்த கவலை எங்கேயாவது வள்ளுவனுக்கு இருக்கிறதா என்று நான் தேடினேன். அந்த கவலையோடு வள்ளுவன் சொன்ன ஒரு உறவு இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன். ஏன் பெரியவர்களும் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், நாமும் அங்கேதான் தவறு செய்து கொண்டிருக்கிறோம்.
நட்பு, நட்பிலேதான் நாம் ஏதோ ஒரு தவறுகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நட்பு பற்றி பேசுகிறான் வள்ளுவன். நான் நான் அப்படியே சொல்றேன், உனக்கு தமிழ் புரிஞ்சு போயிடும். தமிழ் தானே, தாய்ப்பால் தானே. வேறு பாலுக்கும் கண்டென்ஸ்டு மில்க்கும் தாய்ப்பாலுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியாதா? தெரியும். தெரியாத மாதிரி இருக்கும் நாக்கு. சரியா கொண்டு வந்து நிறுத்தணும்னு அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க. நாடாது நட்டலின் கேடில்லை, நாடாது நட்டலின் கேடில்லை, நட்ட பின் வீடில்லை நட்பாள்பவருக்கு. என்ன அர்த்தம் தெரியுமா? ஆராய்ச்சி செய்யாமல் எந்த நட்பையும் நீ கொண்டு விடாதே, ஏனென்றால் அப்படி நட்பு கொண்டு விட்டால் அதை உன்னால் விட முடியாது என்று கவலைப்படுகிறான் வள்ளுவன்.
செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. தான் ஒன்றும் செய்யாதிருக்க தனக்குத் தீங்கு செய்தவர்க்கும் துன்பமானவற்றைச் செய்தால் செய்த பிறகு தப்ப முடியாத துன்பத்தையே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் ஒரு தீமையும் செய்யாதிருக்க கோபம் கொண்டு நமக்கு தீமை செய்தவர்க்கு நாம் தீமை செய்தால் தப்பிக்க முடியாத அளவு துன்பத்தை அது நமக்குத் தரும். கலைஞர் விளக்க உரை. யாருக்கும் கேடு செய்யாமல் இருப்பவருக்கு பகைவர் கேடு செய்துவிட்டால் அதற்குப் பதிலாக அவருக்கு வா. செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. தான் ஒன்றும் செய்யாதிருக்க தனக்கு தீங்கு செய்தவர்க்கும் துன்பமானவற்றைச் செய்தால் செய்த பிறகு தப்ப முடியாத துன்பத்தையே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் ஒரு தீமையும் செய்யாதிருக்க கோபம் கொண்டு நமக்கு தீமை செய்தவர்க்கு நாம் தீமை செய்தால் தப்பிக்க முடியாத அளவு துன்பத்தை அது நமக்குத் தரும். கலைஞர் விளக்க உரை. யாருக்கும் கேடு செய்யாமல் இருப்பவருக்கு பகைவர் கேடு செய்துவிட்டால் அதற்குப் பதிலாக அவருக்கு வா. செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. தான் ஒன்றும் செய்யாதிருக்க தனக்கு தீங்கு செய்தவர்க்கும் துன்பமானவற்றைச் செய்தால் செய்த பிறகு தப்ப முடியாத துன்பத்தையே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் ஒரு தீமையும் செய்யாதிருக்க கோபம் கொண்டு நமக்கு தீமை செய்தவர்க்கு நாம் தீமை செய்தால் தப்பிக்க முடியாத அளவு துன்பத்தை அது நமக்குத் தரும். கலைஞர் விளக்க உரை. யாருக்கும் கேடு செய்யாமல் இருப்பவருக்கு பகைவர் கேடு செய்துவிட்டால் அதற்குப் பதிலாக அவருக்கு வா. செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. தான் ஒன்றும் செய்யாதிருக்க தனக்கு தீங்கு செய்தவர்க்கும் துன்பமானவற்றைச் செய்தால் செய்த பிறகு தப்ப முடியாத துன்பத்தையே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் ஒரு தீமையும் செய்யாதிருக்க கோபம் கொண்டு நமக்கு தீமை செய்தவர்க்கு நாம் தீமை செய்தால் தப்பிக்க முடியாத அளவு துன்பத்தை அது நமக்குத் தரும்.
கலைஞர் விளக்க உரை. யாருக்கும் கேடு செய்யாமல் இருப்பவருக்கு பகைவர் கேடு செய்துவிட்டால் அதற்குப் பதிலாக அவருக்கு வ. செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. தான் ஒன்றும் செய்யாதிருக்க தனக்கு தீங்கு செய்தவர்க்கும் துன்பமானவற்றைச் செய்தால் செய்த பிறகு தப்ப முடியாத துன்பத்தையே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் ஒரு தீமையும் செய்யாதிருக்க கோபம் கொண்டு நமக்கு தீமை செய்தவர்க்கு நாம் தீமை செய்தால் தப்பிக்க முடியாத அளவு துன்பத்தை அது நமக்குத் தரும். கலைஞர் விளக்க உரை. யாருக்கும் கேடு செய்யாமல் இருப்பவருக்கு பகைவர் கேடு செய்துவிட்டால் அதற்குப் பதிலாக அவருக்கு வ. செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. தான் ஒன்றும் செய்யாதிருக்க தனக்கு தீங்கு செய்தவர்க்கும் துன்பமானவற்றைச் செய்தால் செய்த பிறகு தப்ப முடியாத துன்பத்தையே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் ஒரு தீமையும் செய்யாதிருக்க கோபம் கொண்டு நமக்கு தீமை செய்தவர்க்கு நாம் தீமை செய்தால் தப்பிக்க முடியாத அளவு துன்பத்தை அது நமக்குத் தரும். கலைஞர் விளக்க உரை. யாருக்கும் கேடு செய்யாமல் இருப்பவருக்கு பகைவர் கேடு செய்துவிட்டால் அதற்குப் பதிலாக அவருக்கு வ. செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. தான் ஒன்றும் செய்யாதிருக்க தனக்கு தீங்கு செய்தவர்க்கும் துன்பமானவற்றைச் செய்தால் செய்த பிறகு தப்ப முடியாத துன்பத்தையே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் ஒரு தீமையும் செய்யாதிருக்க கோபம் கொண்டு நமக்கு தீமை செய்தவர்க்கு நாம் தீமை செய்தால் தப்பிக்க முடியாத அளவு துன்பத்தை அது நமக்குத் தரும். கலைஞர் விளக்க உரை. யாருக்கும் கேடு செய்யாமல் இருப்பவருக்கு பகைவர் கேடு செய்துவிட்டால் அதற்குப் பதிலாக அவருக்கு வ. செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. தான் ஒன்றும் செய்யாதிருக்க தனக்கு தீங்கு செய்தவர்க்கும் துன்பமானவற்றைச் செய்தால் செய்த பிறகு தப்ப முடியாத துன்பத்தையே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் ஒரு தீமையும் செய்யாதிருக்க கோபம் கொண்டு நமக்கு தீமை செய்தவர்க்கு நாம் தீமை செய்தால் தப்பிக்க முடியாத அளவு துன்பத்தை அது நமக்குத் தரும். கலைஞர் விளக்க உரை. யாருக்கும் கேடு செய்யாமல் இருப்பவருக்கு பகைவர் கேடு செய்துவிட்டால் அதற்குப் பதிலாக அவருக்கு வ. செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. தான் ஒன்றும் செய்யாதிருக்க தனக்கு தீங்கு செய்தவர்க்கும் துன்பமானவற்றைச் செய்தால் செய்த பிறகு தப்ப முடியாத துன்பத்தையே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் ஒரு தீமையும் செய்யாதிருக்க கோபம் கொண்டு நமக்கு தீமை செய்தவர்க்கு நாம் தீமை செய்தால் தப்பிக்க முடியாத அளவு துன்பத்தை அது நமக்குத் தரும். கலைஞர் விளக்க உரை. யாருக்கும் கேடு செய்யாமல் இருப்பவருக்கு பகைவர் கேடு செய்துவிட்டால் அதற்குப் பதிலாக அவருக்கு வ. செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. தான் ஒன்றும் செய்யாதிருக்க தனக்கு தீங்கு செய்தவர்க்கும் துன்பமானவற்றைச் செய்தால் செய்த பிறகு தப்ப முடியாத துன்பத்தையே கொடுக்கும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் ஒரு தீமையும் செய்யாதிருக்க. கோபம் கொண்டு நமக்கு தீமை செய்தவர்க்கு நாம் தீமை செய்தால் தப்பிக்க முடியாத அளவு துன்பத்தை அது நமக்குத் தரும். கலைஞர் விளக்க உரை. யாருக்கும் கேடு செய்யாமல் இருப்பவருக்கு பகைவர் கேடு செய்துவிட்டால் அதற்குப் பதிலாக அவருக்கு வா.